ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கேரட் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த கேரட் ஒரு வேர் காய்கறி. பொதுவா இது ஆரஞ்சு நிறத்துல காணப்படுது. இருந்தாலும் ஊதா, கருப்பு, சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் நிறங்கள்லையும் கேரட் காணப்படுது. இந்த கேரட் ஐரோப்பா மற்றும் தென்மேற்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்டது. இது ஈரான்ல தோன்றியிருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. முதன் முதலா இதோட இலைகளுக்கும் விதைகளுக்கும் இது பயிரிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல கேரட்டோட உலக உற்பத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் டன்களாக இருந்திருக்கு. இதுல சீனா நாற்பத்தி நான்கு சதவீதத்தை உற்பத்தி செய்திருக்கு. இந்த கேரட்ல potassium, vitamin A, biotin, vitamin B six, vitamin K one போன்ற மினரல்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்குது, கண் பார்வையை கூர்மையாக்குது, புரோட்டீனை அதிகரிக்குது, ஆற்றலை அதிகரிக்குது, எலும்புகளை உறுதியாக்குது. நூறு கிராம் சிவப்பு கேரட்ல முப்பத்தெட்டு கிராம் கலோரி, ஆறு புள்ளி ஏழு கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு கிராம் புரதம், ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் கொழுப்பு, ஐந்து கிராம் நார்ச்சத்து, ஏழு மில்லிகிராம் வைட்டமின் சி உள்ளது. கேரட்ல இருக்கக்கூடிய இனிப்பு சுவை சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஏன்னா இது சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுது. அதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து நன்மை பயக்கக்கூடிய செல்களை உருவாக்குது. கேரட் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்க உதவுது. இதய பிரச்சனைகள் இரத்த கொழுப்பு அதிகரிப்பால ஏற்படுது. கேரட்டை சாப்பிட்டு வரும் பொழுது இரத்த கொழுப்பை குறைக்குது. இதனால உடல் எடையையும் குறைக்கலாம். கேரட்ல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண்களின் பார்வையை தெளிவாக்கி கண்களை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள உதவுது. கேரட் உடல் எடையை குறைக்குது. குறைவான கலோரிகளை இதில் இருப்பதால உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு கேரட் நல்லது. இது தேவையற்ற கொழுப்பை குறைக்குது. புற்றுநோய் உருவாவதை ஆரம்பத்திலேயே அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது கேரட். உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, உடல் அழகை பராமரிக்கவும் கேரட் உதவுது. கேரட்ல வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் காணப்படுது. இந்த ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நம்ம சருமத்தை சேதங்களிலிருந்து பாதுகாத்து சருமத்தை பளபளப்பா மாற்றுது. அதிகமாக முடி கொட்டுவது, பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க கேரட்டை தினசரி உணவுல எடுத்துக்கொள்ளலாம். கேரட்ல அதிக அளவு நீர்ச்சத்து இருப்பதால இது உச்சந்தலையில வறட்சி ஏற்படாம தடுத்து பொடுகு போன்ற பாதிப்புகள் தடுக்குது. மேலும் இது முடி வளர்ச்சியையும் ஊக்குவிக்க உதவுது. கேரட்டை அப்படியே கடித்து சாப்பிடுவது நம்முடைய பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. பற்களில் உள்ள உணவு துகள்களை அகற்றி வாயின் ஆரோக்கியத்தையும் சுத்தத்தையும் பராமரிக்க உதவுது. கேரட்டை சாப்பிடுவதன் மூலமா உமிழ்நீர் சுரப்பு அதிகரிக்குது. பற்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிப்பதற்கு கேரட் சிறந்த தீர்வா அமையுது. கேரட் செரிமான அமைப்பை மேம்படுத்துது. இது ஆரோக்கியமான குடல் இயக்கத்தையும் மேம்படுத்துது. நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் வீக்கங்களை தடுப்பதால செரிமானம் மேம்படும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்புபவர்கள் தினசரி கேரட்டை சேர்க்கலாம். இது மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. Vitamin K one, folate, potassium போன்ற வைட்டமின்கள் அறிவாற்றல் செயல்பாடு, நினைவாற்றலை மேம்படுத்துவது, கற்பதை எளிதாக்குவது போன்றவற்றில் முக்கிய பங்கு வகிக்குது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய கேரட்டை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.